ஆனா சில பெற்றவர்கள் பிள்ளைகளை, தன்னை தான் தன் மனைவி தன் காலங்களில் தேவனை மட்டும் ஆராதித்து விட்டு தன்னுடைய பிள்ளைகளை வேறு ஆராதனைகளில் இப்பொழுது வளர்த்தி வருகிறார்கள். இவர்களுக்கு தேவன் நன்மை செய்தார், இவர்களுக்கு தேவன் அற்புதம் செய்தார், இவர்களுக்கு ஆண்டவர் அதிசயம் செய்தார். இவர்கள் கஷ்டம் பாடுகள் நெருக்கத்தில் இருந்து ஆண்டவரை தேடி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று தேவ கிருபையில வந்து இப்ப ஆண்டவருக்குள்ள இருக்கிறான். ஆனா இப்ப இவர்களுடைய மனசுல ஒரு எண்ணம், நம்ம காலம் பெந்தெகோஸ்துக்கு வந்தாச்சு, நம்முடைய பிள்ளைகள் காலங்களோ, நம்முடைய பிள்ளைகள் காலங்களோ. அதனால சமுதாயத்தோடு ஒரு ரிலேஷன்ஷிப், குடும்பத்தாரோடு ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி சில பெற்றோர், நீங்க இல்லை, பக்கத்துல பாருங்க, நீங்க இல்லை, உண்மையா சொல்றேன், நீங்க இல்லை, நீங்க பாருங்க அவங்க முகம் சொல்லித்தரும், உண்மையா நீங்க இல்லை. ஆனா சில பெற்றவர் என்ன செய்யறாங்க தெரியுமா? இவர்கள் தேவனை ஆராதிக்கிறார்கள், தன் பிள்ளைகளை பாரம்பரியங்களிலும் சில வழிபாடுகளிலும் பழைய நம்பிக்கைகளிலும் பிள்ளைகளை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தோத்திரம் அந்த உறவை மெயின்டைன் பண்றாங்க. ஏன் தோத்திரம்? பிள்ளைகளுக்கு உதவும், பிள்ளைகளுக்கு உதவும். ஆனால் தேவ மனுஷனாகிய மோசே அப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படி சொல்றாரா? நீங்கள் மட்டும் ஆண்டவரை சேவியுங்கள், பிள்ளைகளை பின் பார்க்கலாம். நீங்கள் மட்டும் ஆண்டவரை சேவியுங்கள், பிள்ளைகள் அவர்கள் வளர்ந்த பிறகு என்ன ஆராதனை வேண்டும், எந்த ஜபங்கள் வேண்டும், யார் அவர்களுக்கு போதகர்களாக வேண்டும், யார் அவர்களுக்கு சபை, எது அவர்களுக்கு சபையாக வேண்டும் என்று அவர்கள் தீர்மானிக்கட்டும் என்று சொல்லி மோசே போதிக்கவில்லை. Am I right? நான் சொல்லுகிற இந்த தமிழ் உங்களுக்கு புரியுமானால் ஒரு ஆமேன் சொல்லலாம். அப்படியானால் எனக்கு ரெண்டு காரியம் ஒன்று புரிந்து கொள்ளும். நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள், இரண்டாவது புரிகிறீர்கள். அப்ப நீங்கள் ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள். அப்ப இப்ப சில பெற்றோர் தவறு செய்கிற மாதிரி எனக்கு தெரியுது, சில கிறிஸ்தவர்கள் தவறு செய்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்ப முன்னால இவங்க தேவ கிருபையில இருக்காங்க, பார்த்திருக்கீங்களா? இவங்க கழுத்துல ஒண்ணும் இல்லை, இவங்க காத்துல ஒண்ணும் இல்லை, இவங்க விசுவாசத்துல இருக்கிறாங்க, இவங்க விசுவாசத்துல தோத்திர வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இவங்க வாழ்றாங்க. ஆனா இப்ப பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்தாச்சு? காது குத்தியாச்சு. உன் காது நீ குத்துற, எனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு தான் வலிக்கும். ஆனா தாங்கள் அறிந்த சத்தியத்திலே பிள்ளைகளை நிறுத்த முடியவில்லை. தாங்கள் ஆராதிக்கிற இடத்தில் பிள்ளைகளை நிறுத்த முடியவில்லை. நான் சொல்றதை நீங்க கவனிக்கணும்.
என்னால் பின்பற்றப்படுகிற சத்தியத்தை என் பிள்ளைகளை பின்பற்ற முடியல. அப்படி ஒரு அவல நிலையை கிறிஸ்தவம் உணர்ந்து கொண்டிருக்கிறது, உணர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப எனக்கு இல்லை, எனக்கு அந்த பாரம்பரியம் இல்லை, எனக்கு அந்த எந்த பழக்கம் இல்லை. நான் கர்த்தரைத்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது என்னுடைய பிள்ளைகளுக்கு உலகத்தோடு, என் பிள்ளைகளுக்கு பாரம்பரியத்தோடு, என் பிள்ளைகளை வேற்று ஆராதனை முறைகளிலே நான் ஒரு தொடர்பில் வைத்திருக்கிறேன். நாளை அவர்களுக்கு தேவையானால் பெந்தெகோஸ்தே அனுபவத்தை அடையட்டும், அவர்களுக்கு தேவையானால் பாரம்பரியத்திலே இருக்கட்டும், அவர்களுக்கு தேவையானால் அவர்கள் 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 நாளை தேர்வு செய்யட்டும். அப்படியானால் நீ ஏன் இருக்கிறாய்? நீ ஏன் இருக்கிறாய்? பெற்றவராகிய உனக்கும் எனக்கும் என்ன கடமை? உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
நீ அவைகளை
பாருங்க, நீங்க சத்தியத்துல நிக்கிறீங்க, நீங்க ஆவிக்குரிய ஆராதனை செய்றீங்க, நீங்க ஆண்டவர் ஒருவரையே ஆராதிக்கணும்னு நீங்க தீர்மானம் பண்ணியாச்சு. ஏன்? வயிற்று வலியிலிருந்து சுகத்தை தந்தார், பாடுகளிலிருந்து விடுதலை தந்தார், கஷ்டத்தில் விடுதலை தந்தார், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்தார், அல்லது கர்த்தர் ரட்சித்தார், ஆண்டவருடைய வசனத்தினால் கர்த்தரனை நடத்தினார். நம்ம ரட்சிக்கப்பட்டாச்சு. பிள்ளைகள், நாம் கர்த்தர் ஒருவருக்கே ஆராதிப்பேன் என்ற தீர்மானம் இருக்குமானால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். நானும் என் வீட்டாரும் என் கர்த்தரையே சேவிப்பேன். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? நான் மட்டுமல்ல என் வீட்டாரும், நான் மட்டுமல்ல என் மனைவி, நான் மட்டுமல்ல என் புருஷன், நான் மட்டுமல்ல எனக்கு கர்த்தர் தந்த பிள்ளைகள், எனக்கு கர்த்தர் தந்த பிள்ளைகள். ஆமா பிரதர், அதான் 7ஆம் வசனத்தை படிங்க. நீ அவைகளை
உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து.
நல்ல டீச்சர் யார் தெரியுமா? அம்மா. நல்ல டீச்சர் யாரு? அம்மா. பிள்ளைக்கு பீச கட்டிட்டு அந்தால விட்டுறோம்னு நினைக்கப்படாது. நல்ல அப்பா, நல்ல டீச்சர். நீ உன் பிள்ளைகளை கருத்தாய் போதித்து,
நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும், அவைகளை குறித்து பேசி.
உட்கார்ந்திருக்கும் பொழுதும், நடக்கிற பொழுதும், படுக்கிற பொழுதும், எழுந்திருக்கும் பொழுதும் எவைகளை குறித்து பேசணும்? கர்த்தரை குறித்து பேசணும். அடுத்தவங்க காரியத்தை எல்லாம் பேசுகிறது. சில வீடுகளில தோத்திரம், சில வீடுகளில நீங்க கவனிச்சீங்கன்னா எப்ப பாருங்க அடுத்தவங்க காரியம் தான் பேசுவாங்க. அவங்க வீடு இப்படி, இவங்க வீடு இப்படி, அந்த பாஸ்டர் இப்படி, இந்த பாஸ்டர் இப்படி, அந்த பிரதர் இப்படி, இந்த பிரதர் இப்படி. அப்படி நீங்க உருவாக்கப்படுவீங்க அல்லது உங்க பிள்ளைகள் உருவாக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய சமாதானத்தை நீங்க பார்க்க முடியாது.
உங்களை மாதிரிதான் அவங்க வளருவாங்க. குறை சொல்லுகிறவர்களா வளருவாங்க, வருத்தப்படுகிறவர்களா வளருவாங்க, வருத்தப்படுகிறவர்களா வளருவாங்க. அப்போ இன்னைக்கு நான் இது உங்களுக்கு சொல்ல காரணம் என்ன? பிள்ளைகளுக்கு எதை குறித்து பேசணும்? நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன், கர்த்தருக்குள்ள நிக்கணும், நல்லா படிக்கணும் மக்களே, நல்லா ஜெபம் பண்ணணும், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும். எதை குறித்து பேசணுமா? ஏன் நான் கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யணும்னு தீர்மானம் பண்ணினேன். நானும் என் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்போம் என்ன செய்தோம்? தீர்மானம் பண்ணணும். நான் சத்தியத்தை கரைஞ்சேன், வசனத்துல வந்தேன், தேவ கிருபையில கற்றுக்கொண்டேன். என் பிள்ளைகள் நாளைக்கு அவர்கள் தேர்வு செய்வதல்ல, நாளைக்கு அவர்கள் என்ன தேர்வு செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு நான் அவர்களை போதிக்கணும். நான் சொல்றதை மட்டும் புரிஞ்சவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என்ன பைபிள் சொல்லுது? நீ உன் பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து. எப்ப நடத்தணும்? பிள்ளையானவனை பிள்ளை பருவத்தில் நடத்தணும். பிள்ளையானவனை பிள்ளை பருவம் எப்போ? 13 வயசு வரைக்கும் பிள்ளை பருவம். 13 வயசு வரைக்கும் பிள்ளை பருவம். 14 வயசுல இருந்து பிள்ளை வாலிபத்து என்று சொல்லுகிற எல்கைக்குள்ள வந்துடுறான். அந்த 13 வயசு முடிகிறதுக்குள்ள ஆராதனைன்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், ஜெபம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், ஆமா பாடல்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், ஆலயம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், நம்மை நடத்துகிற தேவ மனிதர்கள் யாருன்னு சொல்லி கொடுக்கணும். புரியுதுங்களா? அந்த 13 வயசு வரைக்கும் உன் பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுக்குறியோ அதுதான் அவனுடைய எதிர்காலம். ஒரு ஆமீன் சொல்லுங்க. பைபிள் சொல்லுகிறது, அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான், முதிர் வயதிலும் விடாதிருப்பான். அல்லேலூயா. அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான். ஆமே. எங்க அப்பா இப்படித்தான் எங்களை நடத்துச்சு, எங்க அம்மா இப்படித்தான் நடத்துச்சு, எங்க அப்பா அம்மா எங்களை சின்ன வயசுலயே சர்ச்சுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க, அவங்க எங்களை கொண்டு உட்கார வச்சிருவாங்க. ஒரு முறை ஒரு சகோதரர் வீட்டுக்கு தோத்தர் நான் போயிருந்தேன். அவர் வந்து ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க அம்மாவை குறித்து எனக்கு சொன்னார். இன்னைக்கு சபையில் அவர் இருக்கிறார். பாஸ்டரையா, இந்த இடத்துல எங்க பழைய வீடு இருந்துச்சு பாஸ்டரையா, இந்த இடத்துல தான் எங்க பழைய வீடு இருந்துச்சு. எங்க அம்மா ராத்திரி எல்லாம் உட்கார்ந்து இந்த இடத்துல இருந்து அழும் பாஸ்டரையா, எங்க அம்மாவனுடைய கண்ணீர் தான் எங்களை வாழ வச்சிருக்கு. அதை பார்க்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க, அதை கேட்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சமீபத்தில் ஒரு சகோதரி சாட்சி சொன்னாங்க, என் பிள்ளை தேர்வு எழுதி கொண்டிருந்தாள். அவங்க அப்பா அவர் எக்ஸாம் ஹாலுக்குள்ள போன நிமிஷம் முதல் வந்து திரும்பி வருகிறது வரைக்கும் முழங்காலேயே நின்னாங்க. பிள்ளை எழுதுனது சிங்கப்பூர்ல, அப்பா நின்னது இந்தியாவில். ரெஸ்பான்சிபிள் பாருங்க, தன் பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
நம்மை கொண்டு நம்ம பிள்ளைகள் ஆராதிக்க கற்றுக்கொள்ளணும். ஆலயத்துக்கு நேரமே போகணும்னு கற்றுக்கொள்ளணும் மக்களே. கர்த்தரை ஒருவர் தான் ஆராதிக்கணும்னு நம்ம பிள்ளைகள் கற்றுக்கொள்ளணும். நம்மிடத்தில் இல்லாததை பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிற சில பெற்றோர் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஆலயமா அவ்வளவுதான். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நீங்க நினைக்கலாம் பாஸ்டர் ஆலயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, அடி கொடுக்குறாங்க, சிக்ஷிக்கிறாங்க. ஐயா, நானும் என் சர்ச்சில் அப்பா பாஸ்டரா இருந்தப்ப குட்டி பையன், தோத்துற குட்டி பையன், இந்த ஃப்ரெண்டு லைன்ல உட்காந்து விளையாடிக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு அதுதான், எந்த பிரச்சனை நமக்கு புரியாது, அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், விளையாடிட்டு இருந்தேன். ஒரு சில வாட்டி எங்க ஐயா முறைச்சு முறைச்சு பார்த்தார். தோத்துற திரும்புற மாதிரியே இல்லை. நேர வந்தார், சட்டைக்கு இந்த பகுதியை இப்படி பிடிச்சார், அப்படியே பிடிச்சு தூக்கிட்டு வந்தார். இப்படியே நின்றுக்கிட்டு குப்புரை இப்படி போட்டார், குப்புரை இப்படி போட்டார். எங்க ஐயா குறைஞ்சது 1.5 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவார். 1.5 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவார் ஞாயிற்றுக்கிழமை. அந்த 1.5 மணி நேரமும் தான் வலது கையை காலை என் முதுகு மேல வச்சுட்டு அந்த மனுஷன் பிரசங்கம் பண்ணார். அவருக்கு கால் வலிக்குமா, காலை மாத்தி இடது காலை எடுத்து வச்சார். அந்த ஆராதனை முடிகிறது வரைக்கும் அவ காலை எடுக்கவே இல்லை. கடைசியில ஆண்டவருடைய பெரிதான கிருபை, பலிபீடத்துல நான் உறங்கிட்டேன். அப்படித்தான் வளர்ந்தோம், அப்படித்தான் வளர்ந்தேன். அதனாலதான் சில சேட்டை பண்ணும்போ நம்மால சகிக்க முடியல.
Is it Johnny?